இருள் விலகும் காலமிது, துன்பமெல்லாம் மாறுமிது. இருள் விலகும் காலமிது, துன்பமெல்லாம் மாறுமிது. உன் சிலுவையே வாழ்வென்றால் உயிர்ப்பே ஒரு நாள் வரவாகும். உன் சிலுவையே வாழ்வென்றால் உயிர்ப்பே ஒரு நாள் வரவாகும். நீ இல்லாத வாழ்வு உயிரில்லாத உலகு, நீ இல்லாத வாழ்வு உயிரில்லாத உலகு. ஒளியோடு நடந்து நான் நிறைவாவேன் இன்று, உன் ஒளியோடு நடந்து நான் நிறைவாவேன் இன்று. நீ இல்லாத வாழ்வு உயிரில்லாத உலகு.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த நாற்பது நாள் பயணத்திலே பின் பரிசுத்த வாரம் என்னும் கிறிஸ்துவின் தூய பாடுகளின் கிழமைகளிலே நாம் கால் பதிக்கின்றோம். யோவான் நற்செய்தி நூல் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் பத்தொன்பதாவது வசனம் வரை உள்ள பகுதிகளை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பகுதிகளை ரெண்டு பகுதிகளாக நாம் பிரித்து பார்க்கலாம். யோவான் நற்செய்தி நூல் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் பதினோராவது வசனம் முதல் உள்ள பகுதிகளை ஒரு பகுதிகளாகவும், பன்னிரண்டு தொடக்கம் பத்தொன்பதாவது வரை உள்ள பகுதிகளை இரண்டாவது பகுதிகளாகவும் நாம் பிரித்து பார்க்கலாம். முதலாவது இயேசு பெத்தானியாவுக்கு செல்கின்ற ஒரு சம்பவத்தை நாம் யோவான் நற்செய்தியாளர் நமக்கு தருகின்றார். பெத்தானியாவிலே தான் இயேசுவினுடைய உற்ற நண்பர்களான மரியா, மார்த்தா, லாசரு வீடு உள்ளது. இங்கு லாசருவின் வீட்டில் தான் இயேசு ஒரு விருந்து ஒன்றுக்கு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்ததை நாம் பார்க்கின்றோம். இங்குதான் இந்த மரியா லமிச்சை என்று கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமண தைலம் கொண்ட அந்த தைலத்தை இயேசுவினுடைய பாதங்களுக்கு அபிஷேகம் செய்து தன்னுடைய தலைமயிற்றினாலே அவர் துடைக்கின்றதை பார்க்கின்றோம். யூத மரபிலே பாதங்களுக்கு பரிமள தைலம் பூசுவது ஒரு இறந்த பின்னரே ஆகும். இங்கு மரியாவின் இச்செயலானது கிறிஸ்துவின் அடக்கத்தை முன்குறிப்பதாகவே காட்டப்படுகின்றது. அதேவேளை யூதாசினுடைய இந்த பிந்திய ஞானமும் சம்பந்தமற்ற ஆதங்கமுமான வீண் பண செலவும் இதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே. அதற்கு இயேசு மரியாவின் செயலை பாராட்டியது மட்டுமல்லாது ஏழைகளுக்கு இரங்குவது கிறிஸ்தவ கடமை என்பதை அங்கே தெளிவுபடுத்தி காட்டுகிறார் என்பதை நாம் அறிய முடிகின்றது. இரண்டாவது பகுதி யோவான் நற்செய்தி நூல் பன்னிரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே இயேசு வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேமுக்குள்ளே நுழைகின்ற சம்பவத்தை நாம் பார்க்கின்றோம். இதிலே இயேசுவுக்கு கிடைத்த வெற்றி என்ன என்று நாங்கள் பார்க்கிறோம். இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி அமர்ந்து அங்கே வெற்றியாக பவனி செல்கின்றார். அந்த வெற்றி பவனியிலே சென்ற மக்கள் தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று சொல்லி குருத்தோலைகளை பிடித்து ஆரவாரம் செய்து அங்கே ஆர்ப்பரிப்போடு அந்த பவனியிலே எல்லா மக்களும் பங்கெடுக்கின்றதை பார்க்கின்றோம். கழுதை ஒரு சுத்திகரிப்புக்கு ஒரு அடையாளமாக அங்கே காட்டப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு பின்பதாக எருசலேம் ஆலயத்திலே நடைபெறுகின்ற அந்த சுத்திகரிப்பு சம்பவத்தை நினைவுபடுத்துவதற்காக கழுதை அடையாளமாக அங்கே முன் காட்டப்படுவதையும், ஒரு தாழ்மையின் அடையாளமாக அல்லது தாழ்மையின் சின்னமாக இந்த கழுதை அங்கே சித்தரிக்கப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அதே வண்ணமாக இஸ்ரவேலினுடைய ராஜா வாழ்க என்று மக்களுடைய குரல் அங்கே கொடுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். எப்படிப்பட்டவர், அதாவது இஸ்ரவேலினுடைய அரசர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த செயல்பாடானது அடையாளம் என்று காட்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சங்கதிகளை எல்லாம் அவருடைய சீஷர்கள் இச்செயல்களின் பொருள்களை பற்றி அவர்கள் அறியாதிருந்தார்கள் அல்லது புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருந்தார்கள். ஓசன்னா என்னும் எபிரேய சொல்லுக்கு விடுவித்தருளும் என்பது பொருளாகும். எபிரேய வழக்கிலே வார்த்தையை வாழ்த்துதலை தெரிவிக்கும் ஒரு சொல்லாகவும் அது கருதப்பட்டது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மக்கள் வாழ்த்தினார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தங்களுடைய அந்த மக்கள் பலவிதமான துன்பத்திலே வேதனைகளிலே இருந்து தங்களை விடுவித்ததற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அங்கே மக்கள் ஓசன்னா என்று சொல்லி வாழ்த்துகிறதை நாம் பார்க்கின்றோம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெற்றி அடைவதற்கு மக்கள் எதிலிருந்து அவர் விடுவித்தார்? கிராமத்தின் எல்லைப்புறமாக இருந்த மக்களை அவர் விடுவித்து பிற இன மக்களுக்கு ஒளியாகவும், பார்வை இழந்த மக்களுக்கு கண்களை திறக்கவும், கைதிகளின் தலைகளை அறுத்து சிறையில் இருந்து மீட்கவும் இந்த பவனி இயேசு கிறிஸ்துவுக்கு வெற்றியை கொடுத்தது. இந்த வெற்றி அந்த ஒடுக்கப்பட்ட, புறம்பாக தள்ளிவிடப்பட்ட அந்த மக்களை இந்த எருசலேமுக்குள்ளே கொண்டு வருவதற்கு கிடைத்த வெற்றியாக காணப்படுகிறது. எனவே நாம் இந்த பரிசுத்த வாரத்திலே கிறிஸ்துவின் வெற்றி பவனியிலே பங்கு கொண்டு துன்பத்திலே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களை விடுவித்தருள எம்மை அர்ப்பணிப்போமாக. கிறிஸ்து தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.